நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, இளையோருக்கு முன்மாதிரியாய் வாழ்வோம். இளையோருக்கு முன்மாதிரியாய் வாழ்வோம். இந்த நாட்டினுடைய நாடி துடிப்பு, இந்தியாவினுடைய எதிர்கால தூண்கள், இந்த தேசத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரங்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் இளைஞர்கள். இளைஞர்களுடைய சக்தி மிகப்பெரியது, ஆற்றல் மிக்கது. புதுமையை விரும்புகின்றவர்கள் இளைஞர்கள். போராட தயங்காதவர்கள், அநீதியை தட்டி கேட்கிற துணிச்சல் மிக்கவர்கள் இளைஞர்கள். துணிச்சலுக்கு பெயர் போனவர்கள் இளைஞர்கள். எனவே இளைஞர்களுடைய சக்தி என்பது மதிக்கப்பட வேண்டியது, அது வழிகாட்டப்பட வேண்டியது, அது வழிநடத்தப்பட வேண்டியது என்பதை பெரியவர்களாகிய நாம் உணர வேண்டும். 2020ஆம் ஆண்டை இளைஞர்கள் ஆண்டாக தமிழக ஆயர் பேரவை அறிவித்தது. அதன் அடிப்படையில் இளையோருக்கான பல்வேறு திட்டங்களை, இளையோரை உற்சாகப்படுத்துகிற, இளைஞரை ஊக்குவிக்கிற பல்வேறு முயற்சிகள் தமிழக ஆயர் பேரவையால் மறைமாவட்டம் தோறும் முன்னெடுக்கப்பட்டது. தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டால் தோழனாக பார்க்க வேண்டும் என்பார்கள். நம்மில் எத்தனை பேர் நம்முடைய பிள்ளைகளை தோழனாக பார்க்கிறோம், நட்பாக பார்க்கிறோம் என்பதை இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். நம்மில் பலர் சொல்லுகிற வார்த்தை, பிள்ளைகள் வளர்ந்து பெரியவர்களான பிறகு நம்முடைய கருத்துக்கு அவர்கள் மாற்று கருத்து சொல்கிற பொழுது நாம் அவர்களை பார்த்து கேட்கிற கேள்வி, நீ எனக்கு அப்பனா, நான் உனக்கு அப்பனா? இந்த கேள்வியை பல வீடுகளிலே நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்னும் மிகப்பெரிய ஒரு தவறை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய கனவுகளை நனவாக்க வேண்டும் என்கிற எண்ணம் நம் எல்லோருக்கும் இருக்கிறது. எல்லோரும் நம்முடைய பிள்ளைகள் மீது ஒரு கனவை வைத்திருக்கிறோம். பிள்ளைகளை குறித்து கனவு காண்பது தவறல்ல, ஆனால் நம்முடைய கனவை பிள்ளைகள் மீது திணிப்பது தவறு. நீ டாக்டர் ஆக வேண்டும், நீ இன்ஜினியர் ஆக வேண்டும், நீ IAS ஆக வேண்டும், நீ விஞ்ஞானி ஆக வேண்டும் என்று நாமே ஒரு திட்டத்தை உருவாக்கி வைத்துவிட்டு அதை நம்முடைய பிள்ளைகள் மீது திணிக்கிறோம். நீ இப்படித்தான் ஆக வேண்டும், அதற்கான பயிற்சிக்கு போ, அதற்கானவற்றை படி என்று அவர்களை நாம் கட்டாயப்படுத்துகிறோம்.
நம்முடைய பிள்ளைகளிடத்தில் நீ என்ன படிக்க விரும்புகிறாய், உன்னுடைய ஆர்வம் என்ன, நீ எந்த துறையில் கற்க விரும்புகிறாய் என்று அவர்களுடைய சிந்தனைக்கும் அவர்களுடைய ஆர்வத்திற்கும் அவர்களுடைய விருப்பத்திற்கும் நாம் முன்னுரிமை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவேதான் சொன்னேன், நாம் கனவு காண்பது தவறல்ல, ஆனால் அந்த கனவுகளை திணிப்பது தவறு. நம்முடைய கனவுகளை தாராளமாக பிள்ளைகளிடம் சொல்லலாம், தவறில்லை. ஒரு தந்தையாக தாயாக நமக்கு அந்த கடமை இருக்கிறது. ஆனால் அதே கனவை பிள்ளைகள் ஏற்றுக்கொண்டால் சரி, இல்லை அவர்கள் மாற்று சிந்தனை வைத்திருக்கிறார்கள், வேறு விதத்திலே படிப்பதற்கு விரும்புகிறார்கள் என்றால் அவர்களுடைய விருப்பத்திற்கு விட்டு விடுவது நமக்கும் நல்லது, அவர்களுக்கும் நல்லது. அவர்கள் விரும்பிய துறையிலே அவர்கள் பயணித்தால் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள், சாதனை படைப்பார்கள், தங்களுடைய தனித்தன்மையை அதிலே அவர்கள் நிரூபித்து காட்டுவார்கள். பிள்ளைகள் வளர்ந்து வருகிற பொழுது பெற்றவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இடையிலே ஒரு இயல்பாகவே ஒரு இடைவெளி உருவாகி விடுகிறது. அந்த இடைவெளி மாற்றப்பட வேண்டும். இளமை பருவம் உடலும் உள்ளமும் உறுதியடைகிற ஒரு பருவம். நல்ல உணவு அந்த பருவத்தில் தேவைப்படுகிறது. நல்ல உணவு மட்டுமல்ல, நல்ல உணர்வையும் நாம் அவர்களுக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உடல் அளவில் மனதளவில் மாற்றம் நிகழ்கிற ஒரு பருவம் இளமை பருவம். நட்புணர்வு, காதல், பாலுணர்ச்சி போன்றவற்றில் புரிதலில் குழப்பம் ஏற்படுகிற ஒரு பருவம் இளமை பருவம். எனவே அந்த காலகட்டத்தில் அவர்களை நாம் சரியாக வழிநடத்தினோம் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகள் வெற்றியாளர்களாக மாறுவார்கள். பெற்றோர்களுடைய தோழமையும் மனம் திறந்து பிள்ளைகளோடு உரையாடுகிற பாங்கும் தான் பிள்ளைகளின் உடல் மன அளவில் ஏற்படுகிற மாற்றங்களை சீர்படுத்த உதவும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்வில் எத்தகைய சூழல் வந்தாலும், கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் அவற்றை எதிர்கொள்ளுகிற துணிச்சலை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். தடைகளை தகர்த்து முன்னேறுகிற பாங்கை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். வாய்ப்புகளை பயன்படுத்த அவர்களை வழிநடத்த வேண்டும். தோல்வியை எதிர்கொள்ளுகிற துணிவை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இதை விட்டுவிட்டு அவர்களிடத்திலே குறை காண ஆரம்பித்தோம் என்றால், நம்முடைய கனவுகளை திணிக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால், அது அவருடைய வாழ்வை தவறான பாதையில் அழைத்து சென்றுவிடும். எனவே நம்முடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் ஆற்றல் மிகுந்தவர்கள். இளைஞர்களுடைய சக்தி என்பது மாபெரும் சக்தி, மிகப்பெரிய ஆற்றல். அந்த ஆற்றல் ஒருங்கிணைக்கப்பட்டால் அது மிகப்பெரிய சக்தியாக, மிகப்பெரிய ஆற்றலாக உருவெடுக்கும். அதற்கு முதலில் நம்முடைய குடும்பங்களில் இருக்கிற இளைஞர்களை நாம் ஆற்றுப்படுத்துவோம், வழி நடத்துவோம்.
இளைஞர்கள் என்றாலே தவறு செய்கிறவர்கள் என்று நமக்குள் இருக்கிற அந்த குறுகிய மனப்பான்மையை தூக்கி வீசுவோம். நம்முடைய பார்வைகளை மாற்றுவோம். வழிகாட்டவும் வழி நடத்தவும் நாம் முன் வருவோம். நம்முடைய பிள்ளைகளை வழி நடத்த தவறிய சூழலுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். பிள்ளைகளுக்கு வழிகாட்டவும் வழி நடத்தவும் இறைவன் நமக்கு வரமருள இந்த தவக்காலத்தில் இறையருள் வேண்டுவோம்.